உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 198 நாட்கள் கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஈரானுடைய இஸ்பஹானை நோக்கி இந்த இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கான பின்னணி என்ன? மறுபக்கம் ஈரானுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தானுக்கு வருகை புரிந்திருக்காரு. மறுபக்கம் ISIS தீவிரவாதிகள் ஈரான் இருக்கக்கூடிய சில போராளி குழுக்கள் மூலம் வேட்டையாடப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பல செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாங்க காணொலிக்குள். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய நீட்சியாக ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கான போர் என்பது அனுதினமும் சில செய்திகளாக நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில இஸ்ரேல் தொடர்படியாக நாங்கள் ஈரான் மேலே தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் விடாப்பிடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான பின்புலம் என்ன அப்படிங்கிற சில விஷயங்கள் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதலாவது காரணம், அவர்கள் ஈரானில் இருக்கக்கூடிய தெஹ்ரான் போன்ற நகரங்களில் குறிவைத்த நிலைகள் மாறி இஸ்பஹான் என்று சொல்லக்கூடிய நகரத்தை நோக்கி தான் இன்னைக்கு குறி வச்சு அடிக்க தயாரான சூழலில் இருக்கிறாங்க. அப்படி சில இடங்கள் மேலே தாக்குதல் நடத்துறதான செய்திகளும் வருது. ஸோ இஸ்பஹான் ஏன் தாக்குதல் நடத்தப்படணும், அப்படி தாக்குதல் நடத்துவதற்கான அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படை காரணம் இஸ்பஹான் நகரத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான இடங்களில் தான் ஈரானுடைய அணு ஆயுத தயாரிப்பு நிலையங்கள், ஆராய்ச்சி மையங்கள், கூடங்கள் என்ற பல கட்ட அடிப்படையில் அங்கே செயல்பட்டுட்டு வர்றாங்க. ஸோ இந்த அணு ஆயுத தயாரிப்பு முறை என்பது உடனடியாக நிறுத்தப்படணும் அப்படிங்கிறதான் இஸ்ரேலுடைய பயமே. ஏன்னா அணு ஆயுதத்தை தயாரிச்சிட்டாங்கன்னா மத்திய கிழக்கிலேயே அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான பெரிய ஆதிக்க நாடாக, ஒரு வல்லரசு நாடாக ஈரான் மாறிடும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுக்கும் பயம், அமெரிக்காவுக்கும் பயம், மேற்குலக நாடுகளுக்கும் பயம். ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை ஸ்டாப் பண்ணணுங்கிறதுக்காக உடனடியாக போருக்கு கூப்பிடுறாங்க. ஏன்னா தாமதப்படுத்திட்டோம்னா இவங்க அணு ஆயுதத்தை உருவாக்கி கையில் வச்சிருக்காங்கன்னா அடுத்த தாக்குதல் என்பது இஸ்ரேலுடைய நகரங்கள் அழிக்கப்பட்டுரும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு பயந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் சில தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் சர்வதேச போர் வல்லுநர்கள்லாம் நினைத்த விஷயம் என்னன்னா வேற. என்னன்னா, இஸ்ரேல் உடனடியாக சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதரத்தை அடித்த பின்னாடியே எதிர்த்தாக்குதலை வந்து ஈரான் நிகழ்த்தாது, ஈரான் நிகழ்த்தாம அமைதியாக தனது அணு ஆயுத அந்த தயாரிப்பில் மும்முரமாக செயல்படும் அப்படிங்கிற அறிவுபூர்வமான ஒரு விஷயத்த உலக போர் வல்லுநர்கள் நினைச்சாங்க. ஆனால் நிச்சயமாக ஈரான் அதை தாண்டி ஒரு அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் காணப்படுது. இன்னைக்கு சத்தியம் தொலைக்காட்சியில் பார்க்க நேர்ந்தது, ஹிஸ்புல்லா தீவிரவாதிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஈரான் இருக்கக்கூடிய IRGC கிட்டத்தட்ட தீவிரவாதி அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. மேற்குலக நாடுகள் என்னென்ன இந்த போராளி குழுக்களுக்கு பேர் கொடுத்துச்சோ அதே விஷயத்தை தான் சத்தியம் டிவி இன்னைக்கு வந்து வெளிப்படையாக சொல்லுது. எந்த அளவு சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஈரான் வந்து சீனாவையும் ரஷ்யாவையும் நம்பி இருந்துச்சு, அவங்க இன்னைக்கு ஒரு பார்வையாளர்களாக மாறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு சத்தியம் தொலைக்காட்சியில் பார்க்க நேர்ந்தது. முற்றிலுமான பொய்யான செய்தி.
ஈரானுடைய இந்த அணு ஆயுத தயாரிப்பு விஷயத்துல பாதிக்கு பாதி உதவுவது யாருன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா தான். ரஷ்யாவுடைய தொழில்நுட்பத்தை தான் இன்னைக்கு ஈரான் கையில் வச்சுக்கொண்டு இந்த அணு ஆயுதத்தை தயாரிச்சிட்டு இருக்குது. அணு மின் நிலைய ஆலயங்களையும் தயாரிச்சிட்டு இருக்குது. இடையில வந்து ஒரு ராக்கெட்டுக்கு பேர் வைக்கிறாங்க. அந்த பேரில் ரஷ்யா வித் ஈரான் என்ற பெயர் பொறிக்கப்பட்டு அதில் ரஷ்யாவை சார்ந்த மொழியில் எழுதப்பட்டிருக்குது, ரஷ்யாவை சார்ந்த நாங்கள் ஈரானை நேசிக்கின்றோம், ஈரான் எங்களுக்கு உதவி செய்கிறது, நாங்கள் ஈரானுக்கு உதவி செய்கின்றோம், இந்த நட்புணர்வு நிச்சயமாக ஒரு காலம் போகாதுன்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லியிருக்கு. சீனா கூட நீங்கள் ஒரு கணக்கில் எடுத்துக்க வேணாம். சீனா வெளிப்படையாக செயலாட்டியும் மறைமுகமாக இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஆண்டனி பிளிங்கன் உட்பட பல நபர்கள் என்ன சொல்றாங்க, இதற்கு அடிப்படை காரணம் சீனா தான். சீனா இன்னோவேஷன், புத்தாக்கம் என்ற அடிப்படையில் பல நவீன கருவிகள், ஆயுதங்களை கண்டுபிடிச்சு அவர்கள் ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் மற்றும் வடகொரியாவுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, சப்ளை பண்றாங்கிற குற்றச்சாட்டு அமெரிக்காவை நீங்க வெளிப்படையாக வைக்கிது. ஏன் வைக்கணும்? அப்ப சீனா ஏதோ ஒரு வகையில இந்த போர்ல ஒரு மிகப்பெரிய மையப்புள்ளியா இருக்கு. அதற்கு ஈரானுக்கு பின்னாடி உதவி செஞ்சுட்டு இருக்குது. ஸோ ஈரான் இங்க யாரை நம்பியும் கிடையாது. ஆனால் ரஷ்யா முழுக்க முழுக்க இதற்கு உதவி செய்யுது. ஆனால் சத்தியம் டிவி எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா, ஈரான் போய் வம்படியா சிக்கிருச்சாமா, ஏதோ யாருடைய உதவியும் இல்லாம ஏதோ என்ன சொல்றது, ஒரு புஸ்வானத்தை ஒரு ராக்கெட்டை வெடிக்கிற மாதிரி, ஒரு தீபாவளி பட்டாசு கொண்டாடுற மாதிரி இவர்கள் தேவையில்லாமல் இஸ்ரேல் அடிச்சிட்டாங்க. அதனால வந்து ஈரான் தான் இன்னைக்கு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு. ஈரான் தனிமைப்படுத்த கிடையாது. ஈரான் ஒரு சக்தி வாய்ந்த நாடா இருக்கு. அவருடைய தொழில்நுட்ப வளர்ச்சி இன்னைக்கு எங்கேயோ போய் நின்று கொண்டிருக்கிறது. அப்ப இதோடைய ஸ்டாட்டிக்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, டிராமா, பல்வேறு கதைகள், கட்டுக்கதைகள் இங்கே நடந்துட்டு இருக்குது. ஒரு காலம் இந்த இஸ்ரேல் ஈரான் இருக்கக்கூடிய பகுதிகளை அடிக்கல. அதற்கு முன்னாடி ஜெருசலம் போஸ்ட் என்ன பண்ணுது, சில புகைப்படங்களை எடுத்து அதை வைரலாக பரப்புது. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஈரான் அனுப்பின 90% ஏவுகணை ராக்கெட்டுகளை, பிலிஸ்டிக் மிசில்களை, குரூஸ் மிசில்களை, ஹைப்பர்சோனிக் மிசில்களை, ஃபத்தஹ் 1, ஃபத்தஹ் 2 போன்ற மிசில்களை நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு போலியான செய்தியை வெளியிடுது. ஆனால் முற்றிலுமாக அது போலி. பின்பு கண்டுபிடிக்கப்படுகிறது. அதற்கு ஈரான் தரப்பில் எப்படி ரிப்ளை பண்ணப்பட்டுச்சு, ஏன்பா போலியான புகைப்படங்களை எல்லாம் போடாதீங்க, நாங்கள் உங்களை அடிச்சோம் தெரியுங்களா, அந்த புகைப்படமெல்லாம் இன்னைக்கு வந்து இருக்கு. நீங்கள் அவங்க எடுத்து போட்ட புகைப்படம் வந்து காசாவில் நடந்த தாக்குதலுக்கான சில புகைப்படங்களை வந்து ஈரானுடைய ராக்கெட்டுகளை தடுத்தார் போல ஒரு போலி செய்தி பரப்பிட்டாங்க. அதற்கு ஈரான் தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய அதிகாரப்பூர்வமான தளத்திலிருந்து எடுத்துக்கோங்க, உங்களை தாக்குதல் நடத்தணும்ல நாங்கள், அதற்கான சான்றுகள் இருக்கு, அதை எடுத்து முடிஞ்சா பரப்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் பதிவு செஞ்சாங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த போருக்கு பார்க்கப்படுகிறது தவிர ஈரான் ஒரு காலம் இந்த பின்னடையாது. ஈரான் வந்து முதல் முறை அடித்தது என்பது லீகலாக நான் சொல்லியிருக்கேன். முதல் சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த தூதரகத்தை அடித்தது அப்படிங்கிறது சட்டவிரோதத்தனம், சர்வதேச விதிகளுக்கு கட்டுப்படாத ஒரு தாந்தோண்டித்தனமான ஒரு திமிரு பிடித்த ஒரு ரகடான ஒரு ஸ்டேட்டா இஸ்ரேல் இருந்து அதை செயல்படுத்தி இருக்கு. ஆனால் ஈரான் அடித்தது சட்டப்பூர்வமாக ஆர்டிக்கல் விதிகளின் அடிப்படையில் அவர்கள் சில தாக்குதலை நடத்தினாங்க இஸ்ரேலை நோக்கி. அது சரியான தாக்குதலாகவும் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட தாக்குதலாகவும் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மீண்டும் இஸ்பஹான்ல இருக்கக்கூடிய சில இடங்களை நோக்கி தாக்குதல் இஸ்ரேல் நடத்தினதுனால அது எப்படி பதுங்கி பதுங்கி அடிக்கிறாங்க. சிரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல அடிக்கிறாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய இராணுவ தளத்து மேலே கை வைக்கல.
அப்படின்னா உளவியல் யுத்தம் தொடுக்கிறாங்களாமா, பயம்புறுத்துறாங்களாமா ஈரானை. ஆனால் எந்த வகையிலும் ஈரான் அதற்கு பயப்படலை. ஸோ ஈரான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் தயாராக இருக்குது. ஈரானுடைய இலக்கு என்னன்னா இந்த அணு ஆயுத சக்தியை முழுமையாக கம்ப்ளீட் பண்ணணும்னு. ஆனால் இஸ்ரேல் இஸ்பஹானில் இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுத சக்தியை நிலையத்தை நோக்கி அழிக்க முற்பட்டால் ஈரானுடைய தலைவர்கள் சொல்லிட்டாங்க, இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஒரு அணு ஆலயம் கூட இருக்காது, ஆயுதங்கள் எல்லாமே அழிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்கு. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மை தன்மை, உண்மை செய்தி என்பது இதுதான். மறுபக்கம் இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் இப்ராஹிம் ரைசி அதிபர் அவர்கள் இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு விசிட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 வருடங்கள் கழித்து ஈரானுடைய ஒரு தலைவர் பாகிஸ்தானுக்கு போறாருன்னா அவர் இப்ராஹிம் ரைசி தான். அது வரையும் போவே இல்லை, அந்த அளவு சில கருத்து முரண்பாடுகள். ஆனால் இந்த அக்டோபர் 7க்கு அப்புறம் நடந்த சில விஷயங்கள், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய ஜெய்சல் அதல் தீவிரவாதிகள், இவர்களுடைய நடமாட்டங்கள், இவர்கள் வந்து ஈரான் இருக்கக்கூடிய சில பகுதிகள் மேலே தாக்குதல் நடத்தினது அப்படிங்கிற பல விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் எங்கேயுமே இந்த பாகிஸ்தான் மற்றும் ஈரானுக்கு மத்தியில் கசப்பு ஏற்படலை. அமைதியான முறையில் பேசுனாங்க, சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டாங்க. சமீபமாக கூட ஈரானில் வந்து அது ஜெய்சல் அதல், இது ஜெய்சல் சுலும் சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு ஒரு தாக்குதல் நடந்துச்சு. இது வந்து பாகிஸ்தான் மேலே தான் பழி போடப்பட்டுச்சு. அந்த சமயத்திலும் பாகிஸ்தான் விஸ் ஈரான் ஒரு அமைதியான விஷயங்களை பேசிட்டாங்க. காரணம், இவங்க மத்தியில் பல்வேறு அக்ரிமெண்ட் இருக்குது, அதாவது ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்கள் இருக்குது. குறிப்பாக எரிவாயு குழாய்கள் மற்றும் இந்த கச்சா எண்ணெய் கொண்டு போய் சொல்லக்கூடிய குழாய்கள், பெரும் ராட்சத குழாய்கள் வந்து ஈரான்ல இருந்து பாகிஸ்தானுக்கான ஒரு திட்டம் என்பது அமல்படுத்தப்பட்டு கொண்டு இருந்துச்சு. அந்த இடத்துல கூட சில ISIS தீவிரவாதிகள் உள்ள போந்து அந்த திட்டத்தை கெடுப்பதற்கான வேலையை அமெரிக்கா இஸ்ரேல் செய்து கொண்டு தான் இருந்துச்சு. ஸோ இந்த தருவாயில தான் இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தான் போயிருக்கிறாரு. அங்கு வளர்ச்சிக்கான, பொருளாதார வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை வகுத்து பேசி கொண்டிருக்கிறாரு. ஸோ ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உரையாடலாம் வந்து இன்னைக்கு பாகிஸ்தானில் அது நடந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இன்னைக்கு ஈராக்ல சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. ஈராக் பகுதிகளில் அமெரிக்க படைகள் தாக்குதல் நடத்திட்டு இருக்குது. அப்படி தாக்குதல் நடத்தக்கூடிய சமயத்தில் அங்கே எதிர்தாக்குதலாக அங்கே இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, மக்கள் திரள் அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாமே எதிர்தாக்குதலை வந்து ரொம்ப கடுமையான முறையில் வச்சுட்டு இருக்காங்க. கோலன் ஹைலைட்ஸ், அது மாதிரி குறிப்பாக அமெரிக்காவுடைய பேஸ் நிலையங்களை நோக்கி தாக்குதல் நடத்துகிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் 7க்கு அப்புறம் ஒரு மாதம் கழித்து அமெரிக்காட்டிலிருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, நாங்கள் சிரியா ஈராக் பகுதியிலிருந்து எங்களது இராணுவ படைகளை திருப்பி பெற்றுக்கொள்கிறோம் என்ற அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஆனால் அது நடந்து சில நாட்கள்லேயே அப்படிப்பட்ட எந்த நிகழ்வும் நடக்கலை. ஸோ இப்படி நடக்காதனால ஈராக்கில் இருக்கக்கூடிய இந்த பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இன்னைக்கு அவர்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஃபைட் எடுத்துட்டு இருக்குது. மேலும் கூடுதலாக இதே பாப்புலர் மொபிலைசேஷன் என்ன பண்ணுதுன்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ISIS தீவிரவாதிகளுடைய நடமாட்டம் இருக்குன்னு கேள்விப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மலை குன்று, அந்த குன்றுல போய் 2 ISIS தீவிரவாதிகள், அந்த மலை குன்றுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஹம்ரின் என்று சொல்லக்கூடிய மலைக்குன்றில் 2 ISIS தீவிரவாதிகளை பிடிச்சு அவர்களை சுட்டு கொலை செஞ்சிருச்சு. இவர்கள் அந்த இடத்துல இருந்து ஈராக் சிரியாவுக்கு எதிராக வந்து ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இவர்கள் எல்லாமே அமெரிக்க கைக்கூலிகளாக இருக்கிறாங்க. ஸோ ISIS முழுக்க முழுக்க அமெரிக்க இஸ்ரேலுடைய கைக்கூலியாக இருந்து இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர் இந்த 198 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த காலங்களில் சிரியா, யமன், ஜோர்டான் இன்னும் பல்வேறு இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய இடங்களில் உள்ள புகுந்து கலகங்களை உருவாக்கி மனித வெடிகுண்டுகளாக செயல்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய சூழலில் தான் இந்த ISIS தீவிரவாதிகள்லாம் இருந்து கொண்டிருந்தார்கள் என்ற செய்தி நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இன்னைக்கு மிகவும் ஆக்டிவேட்டாக செயல்பட்டு இருக்குது. குறிப்பாக ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஈராக் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. அதோடைய பேர் பார்த்தீங்கன்னா கோர்டாட் 5 என்று சொல்லக்கூடிய ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கோர்டாட் 5 இது ஈராக் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டிருக்குது. ஸோ ஈரானுக்குள்ளே வராத அளவு அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன பண்ணுது, வான்வழியாக வந்த பல்வேறு பெலஸ்டிக் மிசில்களை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கு. பொதுவாக வான்வழியாக பெலஸ்டிக் மிசில் வருதுன்னா அவ்வளோ இலகுவாக தடுத்து நிறுத்த முடியாது. அதோடைய வேகம், அதோடைய துல்லிய நோக்கம், ஸ்பீடை பொறுத்து டக்குன்னு அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துலேருந்து ஒரு ராக்கெட் போய் அதை இடைமறிக்கிறது ரொம்ப சிரமம். ஸோ அந்த வேலையை வந்து இன்னைக்கு கோர்டாட் 5 என்று சொல்லக்கூடிய ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் செஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ முழுக்க முழுக்க இன்னைக்கு ஈரான் ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு சூழலில் தான் இருக்குது. எவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்தாலும் அதற்கான எதிர்வினையை ரஷ்யாவுடைய துணையோடு இன்னும் பல்வேறு நாடுகளுடைய துணையோடு எதிர்கொள்ள தயாராக தான் இருக்குது அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைத்த வண்ணம் இருக்குது. அடுத்து இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 2 வாரங்களாக எந்த ஃப்ளைட்டும் வெளிநாடுகளுக்கு போகவும் இல்லை, உள்ளே வரவும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வெளியிட்டு அதுக்கு கீழே சொல்லுது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் வாழ் மக்கள் எல்லாமே இஸ்ரேலுக்குள்ளே வர முடியாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வெளியிடுது. ஆனால் இந்த செய்தியுடைய உண்மைத்தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஃப்ளைட் வராதனால அங்கே அரைவல் இருக்கும்ல, காத்திருப்பாங்கல்ல அந்த விமான நிலையங்களில், அந்த இடங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் காத்திருக்காங்க. எதற்குன்னா தப்பிச்சோம் பிழைச்சோம் உயிர் பொழைச்சோம் உள்ள அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடலாம்னு சொல்லிட்டு உயிர் பயத்தோடு தப்பிச்சு ஓடுறதுக்காக பல மக்கள் அங்கே காத்துட்டு இருக்கிறாங்க. ஃப்ளைட் வரலை, இதுதான் உண்மை. ஆனால் இவங்க செய்தி எப்படி வெளியிடுறாங்க, இஸ்ரேலுக்கு வெளிநாட்டிலேருந்து நான் பழைய நபர்கள் வர முடியலன்னு ஒரு செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையான நிலை இஸ்ரேல் வந்து இன்னைக்கு வாழ தகுதியற்ற ஒரு இடமாகவும் ஒரு ஆபத்தான இடமாகவும் காணப்படுது அப்படிங்கிறதான் உண்மையான செய்தியாக காணப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த செய்தி நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து இன்னைக்கு ஒரு வலுவான தாக்குதல் என்பது இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இஸ்ரேலுடைய ஒரு மிலிட்ரி வெஹிக்கிள், அதி நவீனமான மிலிட்ரி வெஹிக்கிள், இந்த மிலிட்ரி வெஹிக்கிள் பேர் பார்த்தீங்கன்னா சொமேரியா மிலிட்ரி பெராக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மிலிட்ரி வெஹிக்கிள் மேலே 20 கிரேடு உள்ள சில ஏவுகணைகளை ஏவி அந்த மிலிட்ரி வெஹிக்கிளை டோட்டலாக அழிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்தவண்ணம் இருக்கு. அடுத்து மத்திய காசா, கிழக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய பல பெட்டாலியன் குரூப்லாம் வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அதில் அல் நாசர் என்ற மருத்துவமனைக்குள்ள மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி பல மக்களை இனஅழிப்பு செய்த இந்த இஸ்ரேலிய துருப்பு மிகப்பெரிய அளவில் அங்கே அட்டுழியம் பண்ணியிருக்கு. ஸோ இந்த பட்டாலியன் குரூப் அங்கேருந்து வெளியேறின பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய உடல்களை எடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த 2 வாரத்தில் 190லேருந்து 200 உடல்கள் எடுக்கப்பட்டிருக்குது. நான் சொன்ன மாதிரி இப்படி எடுக்கக்கூடிய உடல்களில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ், உடல் உறுப்புகள் எல்லாமே திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வருது. நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், இது போன்ற உடல் உறுப்புகளை திருடி விற்கக்கூடிய வேலையை இஸ்ரேல் செஞ்சிட்டு இருக்குது. பல லட்சங்கள், பல மில்லியன்களுக்கு கூட இந்த உடல் உறுப்புகள், காசா மக்கள், இறந்த மக்களுடைய உறுப்புகள் எல்லாமே திருடி வித்துட்டு இருக்கு இஸ்ரேலுடைய படை அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்த வண்ணம் தான் இருக்கு. ஸோ இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.